Welcome to Gowri's Home. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எல்லாருமே வீட்டில் லீவ்ல இருக்கிறோம். வீட்டில் பிள்ளைங்க ரெண்டு பேருமே, பையனும் பிள்ளையும் சிக்கன் பிரியாணி வேணும்னு சொல்லி கேட்டாங்க. எனக்குமே சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. அதனால இன்னைக்கு சிக்கன் பிரியாணி தான் பண்ண போறேன். எப்படி நான் பண்ணுவேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க, அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு நான் சொல்றேன். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கிறேங்க. அரை கிலோக்கும் கொஞ்சம் கம்மியா சீரக சம்பா அரிசி ஊற வச்சு வடிகட்டி வச்சிருக்கிறேன். தண்ணி வடிஞ்சிட்டு இருக்குது. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்க, இஞ்சி பூண்டு அளவில் எடுத்து வச்சிருக்கிறேன். நாங்க வந்து மசாலா இருக்கிறது இஞ்சி பூண்டு, ஏலக்காய், கிராம்பு, அந்த கல்பாசி போட மாட்டோம், பட்டை, இந்த எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருவோம். ஒன்றா அரைச்சிடுறது. இந்த இலைய, இந்த பிரிஞ்சி இலையும் இந்த கல்பாசியும் தாளிச்சுடும் போது போட்டுக்குவோம். அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் வேணா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம், இவ்வளோ பெரிய சைஸ்ல 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பச்சை மிளகாய், நல்ல நீளமான பச்சை மிளகாய் ஒரு 3 கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் தக்காளிங்க இவ்வளோ பெரிய சைஸ்ல 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் தயிர் ஆட் பண்றதுக்காக தயிர் வச்சிருக்கிறாங்க. தேவையான பொருள் இவ்வளவுதான் நாங்க எடுத்து வச்சிருக்கிறோம். நான் அடுத்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சாச்சுங்க. குக்கர்ல ஆயில் ஊற்றி இருக்கிறோம். ஆயில் ஊற்றி கல்பாசி போடுறோம். அப்புறம் பட்டை போட்டிருக்கிறோம், பிரிஞ்சி இலை போட்டிருக்கிறோம். செய்யறது வந்து என் பொண்ணுங்க. நான் வந்து அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து என்னோட பொண்ணு தான் பிரியாணி பண்ணிட்டு இருக்கிறா. அவளோட ரெசிபி தான். அவ செய்யறது வேற டேஸ்டா இருக்கும், நான் செய்யறது வேற டேஸ்டா இருக்கும். ரெண்டு பேர்த்துக்குமே கைப்பக்குவம் வேற வேற. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கிறோம். சிம்மில் வச்சுட்டே வதக்கணுங்க. இப்போ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு அதையும் வதக்கணும். போட்டுடலாம். வெங்காயம் இப்போ வந்து வதக்கி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. வந்தவொடனே தக்காளி போட்டுடலாங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா இதாயிருச்சு, கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் அதில் போட்டு வதக்க வேண்டியது. மறுபடியும் அதை 2 தடவை வதக்கணும். அப்பதான் வந்து அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகும். வந்து இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் அரைச்சு போட்டாச்சுங்க, பேஸ்ட் ஆக்கி. இதையும் நல்லா ஒரு 4 தடவை வதக்கி விடணுங்க. வதக்கி விட்டாதான் அந்த பச்சை வாசமெல்லாம் போகும். அதுக்காக வதக்கணும். இப்போ வந்து தயிர் ஊற்றிக்கணும். இதுல நல்லா புளிக்காத தயிராக ஊற்றிக்கோங்க. அப்பதான் வந்து அந்த புளிப்பு தெரியாது, நல்லா இருக்கும். காரத்துக்காகவும் கலருக்காகவும் நாங்கள் மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்குவோம். உங்க பிரியாணி நீங்க யூஸ் பண்ணா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கணுங்க. இப்ப பாருங்க, அந்த எண்ணெய் அந்த இதெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க சிக்கன் போட்டு வதக்கிக்கோங்க.
இப்போ சிக்கன் வந்து நல்லா வதக்கியாச்சுங்க. வதக்கினதுக்கு அப்புறம் இந்த உலக்குல தான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். அதுக்கு 1க்கு 2 அளவு. அப்ப 2 டம்ளருக்கு 2 உலக்குக்கு வந்து 4 உலக்கு தண்ணி ஊற்றணும். இந்த அளவுல அரிசி எடுத்துருக்கீங்களோ அந்த அளவு வச்சுக்கோங்க. அந்த அளவு வச்சு 1க்கு 2 அந்த மாதிரி ஊத்திக்கோங்க தண்ணி. இந்த ஸ்டேஜ்ல உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. உப்பெல்லாம் போட்டு பாத்துக்கோங்க. இப்ப அரிசி போட போறோம். அரிசி எப்படி தண்ணியில வடிச்சு வச்சிருக்குது. அரிசி போட்டு நல்லா கலக்கி விடணும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டீங்கன்னா அது இறக்கும் போது நல்லா மணம் வருங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே குக்கரை போட்டு மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ வந்து அது அடி பிடிக்காம இருக்கிறதுக்காக ஒரு நல்லா 2 கிண்டு கிண்டி விட்டு மூடி வைங்க, அடி பிடிக்காது. அவ்வளவுதான். இப்போ விசில் மூடி வச்சாச்சு குக்கரை. இப்போ விசில் போட்டு 3 விசில் விட்டு எடுத்துடலாங்க.
இப்போ பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்டான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க.